JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களை சொல்லுதல் ஆகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமற்போகாது; தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமும் ஆகும். சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்; பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். சிந்தனைக்கு: கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை போல கனிவுள்ள வார்த்தைகளை பயன்படுத்தவும், மற்றவர்களுக்கு தீமை பயக்கின்ற வார்த்தைகளை அடியோடு வெறுக்கவும், மகிழ்ச்சி தருகின்ற வார்த்தைகளை உம்முடைய நாம மகிமைக்காக பேசவும், ஆறுதலின் வார்த்தைகளை பயன்படுத்தவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.